ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி பதினேழாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது பிப்ரவரி பதினேழாம் தேதி ரிலீஸ் பண்ணலை. எந்த தேதியில் ரிலீஸ் பண்ணுறாங்க, என்ன இன்ஃபர்மேஷன், அதை பற்றி தான் ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. அர்ச்சனா பட்நாயக். ஏற்கனவே பிப்ரவரி பதினேழாம் தேதி வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினேழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் ரிலீஸ் பண்ணலைன்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்துக்குங்க. இதை பற்றின தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தான் வெளியிடப்படும். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you மக்களே.